Hi friends, welcome to my channel. என்னோடய சேனலோட இது நெக்ஸ்ட் vlog. இது வந்து ஒரு Garden தான் பார்க்க போகிறீங்க. குட்டி Garden, எங்கள் வீட்டில் உள்ள Garden. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் மல்லிகைப்பூ செடி வச்சுருக்கோம் நாங்கள், லெமன் செடி வச்சுருக்கோம், அப்புறம் கத்திரிக்காய் செடி வச்சுருக்கோம். இதில் நிறைய கத்திரிக்காய் முளைச்சிருக்கு. நாங்கள் நிறையா அதை வந்து சமையலுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் ரெசிபீஸுமே செஞ்சு சாப்பிட்ருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குட்டியாக ஒரு தென்னை மரம் இருக்குது. வீட்டில் காய்க்கிறது எப்போவுமே நல்லாயிருக்கும். எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அது நேச்சுரலாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். பப்பாளி மரத்தை பாருங்கள். பப்பாளி நல்லாயிருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பப்பாளி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இது வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காய் இன்னும் முளைக்கலை, இனிமேல் தான், இப்போ தான் காய்க்கு வந்திருக்கு, இனிமேல் தான் வரும். வாழை செடி வச்சுருக்கோம். அப்புறம் கொய்யா, இந்த மாதிரி செடிஸ் நிறையா நாங்கள் வச்சுருக்கோம். நல்லா வருது, எல்லாமே நல்லா வருது. குட்டி குட்டி கீரைங்களுமே நாங்கள் வச்சுருக்கோம். மருதாணி வச்சுருக்கோம். மருதாணி சூப்பராக இருக்கும், நல்லா நம்மளுக்கு ஸ்டெயின் சூப்பராக இருக்கும். குட்டி பச்சை மிளகா செடி, இந்த மாதிரி கருவேப்பிலை. இந்த மாதிரி என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வெத்தலை கொடி, கருவேப்பிலை. Thank you.